வயலை சுற்றி எங்கள் வயலை சுற்றி தென்னம்பிள்ளை போட போகிறோம். அதனால் வண்டி வந்திருக்கு, மண் அணைக்கிறதுக்காக வண்டி வந்திருக்குது. வண்டி இப்போ வேலை பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். அதனால் வந்து ரெண்டு வயலை சுத்தப்படுத்திட்டோம். இப்போ ரெண்டாவது நாளாக வெற்றிகரமாக வந்து இப்போ வண்டி இறக்கிருக்கிறோம். இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம். இப்போ
தம்பி
மாமா வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
தம்பி சிறப்பாக வேலையை ஆரம்பிச்சிடலாமாப்பா? ஆ ரைட். போரும் போட்டோம், கரண்ட்டும் வாங்க முடியல. இன்ஜினை இன்ஜினை ஏதாச்சும் வச்சு நம்ம ரெடி பண்ணி தென்னம்பிள்ளை போட்டுடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் வண்டி வந்துடுச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. மேட்டு பங்கு பாருங்க, இது வந்து அரை அடி கம்மியாக இருக்குது, இது வந்து அரை அடிக்கு மேலே ஹைட்டாக இருக்குது. ரொம்ப சிரமம். அப்பா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரமப்பட்டு நைட்டும் பகலும் கண்ணு முழிச்சு இருந்தால் கூட தண்ணி ஏறாது. அதுக்காக வேண்டி தான் இப்போ நாங்கள் ஆழப்படுத்திட்டு அந்த மண்ணை கொண்டு வேஸ்ட் பண்ணாமல் ஆனால் கரை போட்டு அது மேலே தென்னம்பிள்ளை நட போகிறோம்.
ஆடிப்பட்டம் போடணும்.
ஆடிப்பட்டம் போட்டோம்னா இப்போ அது ஏன்னா மழை தண்ணி பெய்யும்.
ஆடிப்பட்டம் போட்டால் தான்
இப்போ வந்து இப்போ தண்ணி வந்ததுனால வாய்க்காரப்பில் தூக்கி ஊற்றிக்குவோம் ஆள் வச்சு.
மழை பெய்யுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லைன்னா கூட நம்ம போர் போட்டுருக்குன்னு கரண்ட் செப்பில் வரல. நம்ம இன்ஜின் இருக்குது, இன்ஜின் இழுத்து வந்து வச்சு விட்டு பூட்டி விட்டு ஒரு குழியில் விட்டால் கூட நாலு குடத்தை தூக்கி ஊற்றுறோம், பத்து குடத்தை விட்டு அது மாதிரி பண்ணிக்குவோம்.
கரண்ட் எவ்வளோ? ஆ தூக்கி ஊற்றிக்கலாம். போ ஓட்டலாம் போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வருதுல்ல, தண்ணி வராமல் இருக்கு, வாய்க்கால் தண்ணி வந்துடும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடிப்பட்டத்தில் இப்போ வந்து தென்னம்பிள்ளை வச்சுருவோம். மார்கழி மாதம் வேலி போடுறது, தை மாதம் அறுப்பறுத்த பிறகு தான் வேலி போடுறது. கம்பி வேலி கல்லை ஊனிட்டு முன்கூட்டியே கல் ஊனிக்கிறது மார்கழி மாதத்தில், தை மாதம் தான் வேலி போடுறது.
எல்லா பக்கமும் சூப்பராக இருந்துட்டு. ஏன்னா வரப்பு பக்காவாக இருக்குல்ல.
எந்த இருக்குன்னா ஒன்றா பக்கெட்டு கட்டினா உங்களுக்கு தம்பி வரும், உங்களுக்கு வரும். ஒரு பக்கெட்டு கொட்டணும்.
ம்
அப்பா தம்பி நமக்கு வயலுக்கு வண்டி வந்துட்டு தம்பி ஜேஜேபி. இப்போ தான் இவ்வளோ நாள் எதிர்பார்த்துருந்தோம், இப்போ தான் வந்திருக்கு வண்டி. ஜேஜேபி ஒன்று வருது. நமக்கு வயலுக்கு வேலைக்கு கூட்டிருந்தோம், அந்த வந்துக்கிட்டு இருக்கு. என்ன வேலைன்னு பார்க்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் என்று பாருங்கள், என்ன வேலைங்கிறத காமிக்கிறோம்.
வயலை சுற்றி எங்கள் வயலை சுற்றி தென்னம்பிள்ளை போட போகிறோம். அதனால் வண்டி வந்திருக்கு, மண் அணைக்கிறதுக்காக வண்டி வந்திருக்குது. வண்டி இப்போ வேலை பார்க்க ஆரம்பிக்க போகிறோம்.
ஆ தம்பி
மேலே வேண்டாம், மேலே ஓட்ட வேண்டாம், கீழே தான் ஓட்ட வேண்டாம், வரப்புல ஓட்ட வேண்டாம். ரொம்ப பின்னாடி போக வேண்டாம், ரொம்ப பின்னாடி போக வேண்டாம். அதான் மண்ணை பற்றி நம்பும்.
ஒரு அழுத்து லைட்டாக லேசாக அமுக்க சொல்லு. ஆ ரைட். என்ன ஒதுங்காமல் இருக்க சொல்ல ஈஸியாக இருக்கும். இந்த தம்பி ஒதுங்காமல் எடுத்து ஒரு கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கிட்டு
நினைக்கிறது ஆடி பட்டம் ஆடி மாதம்
ஆடி பட்டம் போட்டோம், ஆடி பட்டம் போடணும்.
ஆடிப்பட்டம் போட்டோம்னா இப்போ இது ஏன்னா மழை தண்ணி பெய்யும்.
ஆடி பட்டம் போட்டால் தான் மழை பெய்யுங்க.
இப்போ இப்போ தண்ணி வந்ததுனால வாய்க்காரப்பில் தூக்கி ஊற்றிக்குவோம் ஆள் வச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லைன்னா கூட நம்ம போர் போட்டிருக்கோன்னு கரண்ட் செப்பில் வரல. நம்ம இன்ஜின் இருக்குது, இன்ஜின் இழுத்து வந்து வச்சு விட்டு பூட்டி விட்டு ஒரு குழியில் விட்டா கூட நாலு குடத்தை தூக்கி ஊற்றுறோம், பத்து குடத்தை விட்டு அது மாதிரி பண்ணிக்குவோம்.
கரண்ட் எவ்வளோ? ஆ தூக்கி ஊற்றிக்கலாம். போ ஓட்டலாம் போட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வருதுல்ல, தண்ணி வராமல் இருக்கு. வாய்க்கால் தண்ணி வந்துடும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் கீழே இறக்குனா கூட போதும், கொஞ்சம் பேர் கீழே இறக்கணும், கொஞ்சம் அழுகுனா கூட வாங்க.
கீழே இறக்குங்க நல்லா. இந்த தான் வெட்டுறது. யார் அந்த அளவு இப்போ யார் வெட்டுறா?
பாருங்க, நல்லா வரப்பு வந்து ஒரு மூணு அடி போட்டாச்சு, நல்லா அகலமாக.
ஒன்றும் பிரச்சனை
தென்னம்பிள்ளையில் இந்த பக்கம் வைக்கிறது, பழைய வரப்பில் வைக்கிறது இல்லை, புது வரப்பில் வைக்கிறது தென்னம்பிள்ளை. எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் யாருக்கும். என்ன மலாலே நல்லா ஐடியா தானே அது?
அருமையான ஐடியா இது.
ஆமாம், நம்ம வரப்பு முட்டு கட்டி முட்டு கட்டி போட்டோம்னு வச்சுக்கலாம், அது ஒதுங்கும்.
இந்த அவரு அப்படி தான் போட்டிருக்காரு. ஒதுக்குது, கொத்த ஆள் விட்டு கொத்தணும், அது ஏறி அது தொல்லை.
ஆமாம் ஆமாம்
இது பிரச்சனையே இல்லை.
ஆமாம்.
பால் பூரா கிடக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது மாதிரி தான் போடணும் தென்னை.
தென்னம்பிள்ளை போடுறதுக்காக வரப்பு வந்து அகலப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
கொட சொல்ல கொட சொல்ல.
இருந்து கொண்டு
சரி சரி.
அப்படியே கொட்டி விட்டு தள்ளுங்க.
ஃபஸ்ட் நாள் வேலை முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் ஜேசிபி வந்துக்கிட்டு இருக்கு. ஊர்லேருந்து மாமா வந்திருக்காங்க. நானும் மாமாவும் போயிட்டுருக்கோம். வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. நேற்று ஃபுல்லாக ரெண்டு வயலை தான் சுத்தம் பண்ணோம். மூணு வயல், ஒரு பெரிய வயல், ரெண்டு சின்ன வயல். அந்த சின்ன வயலை வந்து ரெண்டு வயலையும் ஒன்றா ஆக்கிட்டோம், சிறுசு சிறுசாக இருந்துச்சுன்னு. இப்போ மூணாவது வயல், இந்த வயல் தான் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். இதை முடிச்சுட்டு அந்த பக்கம் போயிடுவோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. மேட்டு பங்கு பாருங்க, இது வந்து அரை அடி கம்மியாக இருக்குது, இது வந்து அரை அடிக்கு மேலே ஹைட்டாக இருக்குது. ரொம்ப சிரமம். அப்பா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரமப்பட்டு நைட்டும் பகலும் கண்ணு முழிச்சு இருந்தால் கூட தண்ணி ஏறாது. அதுக்காக வேண்டி தான் இப்போ நாங்கள் ஆழப்படுத்திட்டு அந்த மண்ணை கொண்டு வேஸ்ட் பண்ணாமல் ஆனால் கரை போட்டு அது மேலே தென்னம்புள்ள நட போகிறோம். சரி, சும்மா தானே இருக்குது, போரும் போட்டோம், கரண்ட்டும் வாங்க முடியல, இன்ஜினை இன்ஜினை ஏதாச்சும் வச்சு நம்ம ரெடி பண்ணி தென்னம்புள்ள போட்டுடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் வண்டி வந்துடுச்சு. இரண்டாவது நாள் வெற்றிகரமாக வேலையை ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி இந்த வயலை தான் இன்றைக்கி ஃபினிஷிங் ஆக போகுது.
முதல் நாள் வந்து ரெண்டு வயலும் சுத்தப்படுத்திட்டோம். இப்போ ரெண்டாவது நாளாக வெற்றிகரமாக வந்து இப்போ வண்டி இறக்கியிருக்கிறோம். இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம். இப்போ
தம்பி
ஆமாம், வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
தம்பி சிறப்பாக வேலையை ஆரம்பிச்சிடலாமாப்பா?
ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ரைட்.
நல்லா அகலமாக போட சொல்லுண்ணா.
தம்பி
இங்கே ஒன்று
கொஞ்சம் இறக்கியே கொட்டுங்க, வாய்க்கால விழுந்துடக்கூடாது, அகலமாகவே போடுங்க.
ஏண்ணா வாய்க்கால் வெட்டி விட்ருவோம். கேருண்ணே, இவ்வளோ வச்சு விட்டுண்ணே அள்ளி போட்டுருவோம்ல, அப்போ தண்ணி தண்ணி நமக்கு வரும்.
வாய்க்கால் அள்ளி போட்டுருவோம். நடி நடியாக பிடிங்கிட்டு நடியாக பிடிங்கிட்டு வந்துடுவாங்க.
நல்லா அகலமாக போட சொல்லு.
நல்லா இறக்கி
இந்த பங்கு ஃபுல்லாக ரெடி பண்ணது பிறகு காட்டுறோம்.
வயலெல்லாம் சுத்தப்படுத்தியாச்சு. கம்பி வேலி போடுறதுக்கு வந்து கல் வந்து இறங்கிட்டு இருக்கு இப்போ.
நம்ம இந்த கோடையிலே இறக்கிட்டோம்னா தான் வந்து தை மாதம் அறுப்பு அறுத்து நம்ம வந்து கல் கம்பி வேலி போடுறதுக்கு வந்து கல்லெல்லாம் நட்டு போட முடியும். நம்ம அறுத்துட்டு உடனே
என்ன?
தம்பி
வந்து கல்லெல்லாம் வர முடியாது. ஏன்னா அங்கங்கே அறுப்பு அறுக்காமல் இருக்கும், தண்ணியாக இருக்கும். அதனால வந்து முன்னாடியே வந்து கல்லை மட்டும் கொண்டு வந்து முன்னாடியே இறக்குறோம்.
நம்ம வயலுக்கு கல் வர்றதுக்கு லாஸ்ட்டாக வந்து வாய்ப்பு இல்லை தம்பி. நம்ம வேலி கட்டுற டயத்துக்கு, வேலி போடுற டயத்துக்கு அதனால் முன்னேறியே கொண்டாந்து வச்சுக்கிறோம்.
ம்
தென்னம்பிள்ளையை மட்டும் அடுத்த மாதம் போட்டு சாகுபடி பண்ணுறதோட தென்னம்பிள்ளையை போட்டு ரெடி பண்ணிடுறது.
எப்போ எப்போ வெளி போடுறது?
அறுக்கிறது அறுக்கிறதுக்கு ஒரு மாதம் பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து இது மாதிரி இந்த பக்கத்து பங்கில் காய் கட்டி இருக்கிற தம்பி, இந்த மாதிரி இருக்க போய் நம்ம வேலி கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஆடிப்பட்டத்தில் இப்போ வந்து தென்னம்பிள்ளை வச்சுருவோம். மார்கழி மாதம் வேலி போடுறது, தை மாதம் அறுப்பறுத்த பிறகு தான் வேலி போடுறது. கம்பி வேலி கல்லை ஊனிட்டு முன்கூட்டியே கல் ஊனிக்கிறது மார்கழி மாதத்தில், தை மாதம் தான் வேலி போடுறது.
எல்லா பக்கமும் சூப்பராக இருந்துட்டு. ஏன்னா வரப்பு பக்காவாக இருக்குல்ல.
பாருங்க, எல்லா பக்கமும் விவசாயம் பண்ணனாலே பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் வேலி வச்சு தான் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து கோடை சாகுபடியெல்லாம் பண்ணிங்கன்னா ஆடு மாடெல்லாம் எல்லாம் அவுத்து விட்ருவாங்க. அதனால தான் வந்து நாங்களும் தென்னம்புள்ள வச்சு பயிர் பண்ணுறதுக்கு தேங்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஏறிடுச்சு, கிடைக்கவே மாட்டேங்குது தேங்காவெல்லாம். அதனால தான் வந்து தென்னம்புள்ள போட போகிறோம்.